இன்னைக்கு தேதிக்கு கஞ்சா சப்ளை பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா மாணவர்கள் தான் பெரும்பான்மையாக சப்ளையர்ஸா இருக்கிறாங்க. சின்ன சின்ன பசங்களை ஆரம்பிச்சு கல்லூரி மாணவர்கள் வரைக்குமே, இளைஞர்கள் வரைக்குமே இதுல ரொம்ப ஈடுபாடா இருக்கிறாங்க. இதுல ஊறி போனவங்க. அதனால ரொம்ப ஈஸியா ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஹப்புக்குள்ள ஈஸியா அவங்களால மிங்கிள் ஆயிட முடியுது. அதனால மாணவர்களை குறி வச்சு தான் இந்த குரூப் வந்து இயங்கிட்டு இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. கஞ்சாவில் ஒரு ஆயில் ஃபார்ம்லையும் கொடுக்கப்படுகிறது, கஞ்சா சாக்லேட்டாகவும் கஞ்சா பிஸ்கெட்டாக இப்படி பல டைப்ல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சேல், இந்த நான் சொன்னேன் இல்லையா சாக்லேட்டு, இந்த பிஸ்கெட், இதெல்லாம் வந்து மாணவர்கள் மத்தியில் ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஃபார்ம்ல நிறைய சேல் ஆகுதுன்ற மாதிரியும் சொல்றாங்க. 100, 200, 1000 கோடிகளில் தான் கஞ்சா விற்பனையாக இருக்கட்டும், ஹெராயினா இருக்கட்டும், மெத்தஃபெட்டமைனா இருக்கட்டும், இப்படி போதைப் பொருட்களுடைய வியாபாரம் மிகப்பெரிய அளவில் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்தக்கூடிய அரசு என்ன செய்யுது? ஸோ இந்த கஞ்சா விற்பனையில சிறுவர்களை அதிகமாக பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தான் பெட்லர்ஸ் அப்படின்றாங்க. அதாவது அவர்களை முதல்ல போதை மயத்துக்கு மயமாக்கி அவங்கள போதையுள்ள உட்படுத்திட்டு அவங்க அதில் அடிக்ட் ஆன பிறகு அதை அவர்கள் வியாபாரமாக மாத்துறாங்க அப்படின்ற விஷயமும் சொல்லப்படுகிறது. இந்த ஓடிஏ பார்டர்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஒடிசா, அதே மாதிரி தெலுங்கானா, ஆந்திரா, இங்கிருந்து பொதுவாகவே ரயில் வழியாக தான் வருது. ரயில் வழியாக தாண்டி லாரி, டிப்பர் லாரி, அதே மாதிரி வந்து லோடு ஏற்றுற லாரி, இதில் கூட வேற வேறு பொருட்கள் பேரால் வந்துகிட்டு இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஆந்திராவிலிருந்து வந்த ஒரு கருவாடு லாரியில் வந்து கிட்டத்தட்ட 2000 கிலோ கஞ்சா வந்து பறிமுதல் செய்யப்பட்ட செய்தியை சமீபத்தில் நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கும். இந்த கஞ்சா கிட்டத்தட்ட chennai யில் மட்டுமே 7லிருந்து 8 செல்லர்ஸ் இருக்கிறாங்க. அந்த 8 செல்லர்ஸ் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை chennai க்கும் வந்து சப்ளை பண்ணுறாங்கன்ற மாதிரி அந்த செய்தியில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அது எப்பறம் 8 பேர் இருந்த விஷயம் ஊடகத்துக்கு தெரிஞ்சிருக்கு, காவல்துறை தெரியாமலா இருக்கும், இல்லை இதை கண்டுபிடிக்கக்கூடிய நார்காட்டிக்ஸுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா, இல்லை இது எனக்கு ஒன்றுமே புரியல. மக்கள்கிட்ட வச்சுறத மக்கள் வந்து முடிவு பண்ணிடுங்க. அதே போல் சமீபத்தில் இந்த ஓடிஏ பார்டரில் வந்து ஒரு கஞ்சா வியாபாரி கைது செய்யப்பட்டார். அந்த கஞ்சா வியாபாரியை ஆய்வு செஞ்சதில் அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அவரோட வீட்டை கை காட்டினார். என் வீட்டில் தாங்க நான் எல்லாத்தையும் பதுக்கி வச்சிருக்கேன். வீட்டில் போயிட்டு ஆய்வு செஞ்சால் அந்த விசாரணையில் கிட்டத்தட்ட chennai யில் மட்டுமே 5 சப்ளையர்ஸ் வந்து இவருக்கு கீழே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த 5 பேருமே மாணவர்கள், அதுவும் பாரம்பரியமான கல்லூரியில் படிக்கக்கூடிய chennai யில் இருக்கக்கூடிய மாணவர்கள். அப்போது இன்னைக்கு தேதிக்கு கஞ்சா சப்ளை பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தா மாணவர்கள் தான் பெரும்பான்மையாக சப்ளையர்ஸாக இருக்கிறாங்க. அந்த மாணவர்களை கஞ்சாவுக்கும் போதைக்கு இப்போ மாத்திரைகளுக்கும் அடிமையாக்கி அதில் அவங்க ரொம்ப ஏன்னா இப்போ இங்கேருந்து ஒரு ஒரு நமக்கு ஒரு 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 கேஜி ஒரு டன் ஒன்று வேணும், இல்லை அவங்களுக்கு தேவையான அளவு வேணும் அப்படின்னா பயணப்பட்டு வாங்கிட்டு வரக்கூடிய மாணவர்கள்லாம் இதில் இருக்கிறாங்க. மாணவர்கள் சின்ன சின்ன பசங்களை ஆரம்பித்து கல்லூரி மாணவர்கள் வரைக்குமே, இளைஞர்கள் வரைக்குமே இதில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறாங்க. இதில் ஊறி போனவங்க. அதனால் ரொம்ப ஈஸியாக ஸ்டூடெண்ட்ஸ் அந்த விங்குக்குள்ளே, அந்த ஹப்புக்குள்ளே ஈஸியாக அவங்களால மிங்கிள் ஆகிட முடியுது. அதனால் மாணவர்களை குறி வச்சு தான் இந்த குரூப் வந்து இயங்கிட்டு இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. இப்போ என்ன அப்படின்னா, எப்படி இந்த ஓடிஏன்ற பகுதியை தாண்டி மணிப்பூர், அஸ்ஸாம் மாதிரியான வடகிழக்கு மாநிலங்களில் அந்த மலைகள்லையும் கஞ்சா உற்பத்தி அதிகமாகவே செய்யப்படுகிறது. இதில் கஞ்சா உற்பத்தினா லோ குவாலிட்டி கிடையாது, எல்லாமே ஹை பெஸ்ட் குவாலிட்டியான கஞ்சா வந்து உற்பத்தி செய்யப்படுகிறதாகவும் செய்தி ஊடகங்கள் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. வெறும் கஞ்சா மட்டும் இல்லாமல் கஞ்சாவில் ஒரு ஆயில் ஃபார்ம்லேயும் கொடுக்கப்படுகிறது. கஞ்சா சாக்லேட்டாகவும் கஞ்சா பிஸ்கெட்டாக இப்படி பல டைப்பில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சேல், இந்த நான் சொன்னேன் இல்லையா சாக்லேட்டு, இந்த பிஸ்கெட், இதெல்லாம் வந்து மாணவர்கள் மத்தியில் ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ஃபார்மில் நிறைய சேல் ஆகுதுன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதில் வந்து தென் மாவட்டங்களில் வந்து இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இந்த பீடி சுருட்டில் கூட கஞ்சா பயன்படுத்தி அது புகைக்கக்கூடிய காட்சியெல்லாம் வெளிப்படையாகவே நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது நம்ம இப்படிலாம் வெளிப்படையாக சாதாரணமாக விட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கோங்கிறதுக்கு உதாரணமாகத்தான் இவ்வளோ விஷயங்களும் நடந்து வந்துட்டு இருக்கு. அதே போல் நம்மள மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, அடித்தட்டு மக்கள், எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அந்தஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய அந்தஸ்து உள்ளவங்க, அந்த மாதிரி இல்லாமல் சாதாரண பாமர மக்கள் ஈஸியாக அவங்களுக்கு வந்து கஞ்சா எப்படி கிடைக்குதோ அதே போல் பணக்காரர்களுக்குன்னு ஒரு செட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது ஆண்ட பெருமை பேசுகிறவங்க, பணக்காரர்கள், என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஹெராயின் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு வந்து இப்போ இவங்களுக்கு எப்படி கஞ்சாவோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஹெராயின், உங்கள் ஊரில் நீங்கள் பெரிய ஆளுனா எங்கள் ஊரில் நாங்கள் பெரிய ஆளுங்கிற மாதிரி ஹெராயினை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு கிலோ ஹெராயினுடைய ரேட் இன்றைக்கி தேதிக்கு 7 கோடியிலேருந்து 8 கோடி ரூபாய் வரைக்கும் வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடைய தாயகம் ஆப்கானிஸ்தான்றது பல செய்திகளில் நம்மளாலே பார்த்துருக்க முடியும். கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான் 39% உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு போதை ஏற்றுமதி பண்ணுறாங்க. போதையை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகளில் உள்ள பெரும் பங்கு ஆப்கானிஸ்தானுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரமும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து இந்தியாவுக்கு எப்படா வருதுன்னு கேட்டால், இந்தியாவுக்கு ஈரான் மூலமாக கடல் வழியாக வருகிறது. இந்த கடல் வழியாக வர சம்பவத்தை வந்து ரீசெண்டாக கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் 2021, அந்த 2021 மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து வந்துச்சு. அதாவது குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகத்தில் 3000 கிலோ ஹெராயின் வந்து பிடிபட்டது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த செய்தி என்ன ஆச்சுன்றதே தெரியலை. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரானில் இருந்து விஜயவாடாவில் இருக்கக்கூடிய ஒரு சோப்பு கம்பெனிக்கு வந்து ஒரு கண்டெய்னர் அனுப்புகிறாங்க. அந்த கண்டெய்னரில் 3000 கிலோ ஹெராயின் வந்து வந்திருக்கு. இதனுடைய இன்னைக்கு சந்தை மதிப்பு 21,000 கோடி. அது பிடிபட்டதனுடைய விளைவாக கிட்டத்தட்ட இந்தியாவிலே அதுதான் முதல் முறை இவ்வளோ பெரிய மதிப்புடைய இவ்வளோ கிலோ ஹெராயின் பிடிப்பட்டது. அதுதான் இந்தியாவிலே வரலாற்றிலே, இந்திய வரலாற்றிலே முதன்முறை அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதில் வந்து சொல்லப்படுகிறது. இதில் இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, இந்த ஹெராயின் வந்து வந்துச்சு இல்லையா, யாருக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு ஆய்வு செய்யும் பொழுது அவங்கள எங்கே பிடிச்சாங்க அப்படின்னா, chennai யில் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணையில் ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவியை பிடிச்சிட்டு போய் விசாரிக்கும் பொழுது தான் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் இந்த ரெண்டு தம்பதி செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் வெளியில் வந்து மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக மாறியது. முந்திரா துறைமுகத்தில் எப்படி ஃபஸ்ட்டு உள்ளே வந்துச்சு, கஸ்டம்ஸ் என்ன பண்ணாங்க, சரி அங்கேருந்து ஆந்திராவுக்கு எப்படி கொண்டு வராங்க, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுறாங்க, மாநில அரசு என்ன பண்ணுது, மாநில அரசு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு ஏகப்பட்ட கேள்வி மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நோக்கி வைக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு இந்த பிரச்சனை ஒரு பெரிய விஷயமாவே இல்லாத அளவுக்கு இது என்ன நிலைமைனே தெரியல. என்னையே கைகளை வழக்கையில் எடுத்தாங்க, சிலரை கைது பண்ணாங்க. அதற்கு பிறகு என்ன ஆச்சு, அந்த இந்த ஹெராயின்லாம் என்ன செய்யப்பட்டது, அதை பற்றி எந்த தரவுகளுமே பெரிதாக எங்கேயுமே இல்லை. அதே போல் chennai டு மதுரை பொதிகை எக்ஸ்பிரஸில் வந்து 15 கிலோ பவுடர், அதே போல் 15 கிலோ லிக்விட் ஃபார்மில் மெத்தஃபெட்டமைன் வந்து கடத்தப்பட்டு அதுவும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அது காவல்துறைக்கு தெரிஞ்சு, அந்த போதை தடுப்பு பிரிவுக்கு தெரிஞ்சு அவங்க பறிமுதல் செஞ்சாங்க. அவங்கள விசாரிக்கும் பொழுது அந்த கடத்திட்டு வந்தவர் வந்து வீட்டில் வந்து நான் பதுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் ஆய்வு பண்ணால் வீட்டில் அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய அந்த குப்பை இடங்களை வந்து மொத்தத்தையும் போட்டு கொட்டிட்டாங்க. அதை ஆய்வு பண்ணி பிரித்து கிரிச்சு மேய்ஞ்சி எல்லா குப்பையும் வாரி எடுத்து பார்த்தா அதில் கிட்டத்தட்ட 6 கிலோ மெத்தஃபெட்டமைன் வந்து எடுத்துருக்கிறாங்க. அந்த 6 கிலோவினுடைய மதிப்பு இன்றைக்கி தேதிக்கு 200 கோடி ரூபாய். இப்படி 100, 200, 1000 கோடிகளில் தான் கஞ்சா விற்பனையாக இருக்கட்டும், ஹெராயினாக இருக்கட்டும், மெத்தஃபெட்டமைனாக இருக்கட்டும், இப்படி போதைப் பொருட்களுடைய வியாபாரம் மிகப்பெரிய அளவில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்தக்கூடிய அரசு என்ன செய்யுது அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட பதிலே இல்லை. ஏன் அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இதை நாங்கள் மட்டுமே கண்ட்ரோல் பண்ணிட முடியுமா, அரசு மட்டுமே முடியுமான்னு கேட்டால் அது 50-50ங்கிற கணக்கு தான். ஏன்னா அரசுனால எல்லாத்தையுமே சரி செஞ்சிட முடியுமான்னு கேட்டால் இது அரசு, அரசியல் இதையெல்லாம் தாண்டி இது ஒரு சமூக பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது மக்களான நமக்கும் இதில் மிகப்பெரிய பங்கு இருக்குங்கிறதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ இந்த கஞ்சா விற்பனையில் சிறுவர்கள் அதிகமாக பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க தான் பெட்லர்ஸ் அப்படின்றாங்க. அதாவது அவர்களை முதல்ல போதை மயத்துக்கு மயமாக்கி அவங்கள போதையுள்ள உட்படுத்திட்டு அவங்க அதில் அடிக்ட் ஆன பிறகு அதை அவர்கள் வியாபாரமாக மாற்றுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. அதாவது போதை பழக்கத்துக்கு அடிமையான சிறுவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஓடிஏ மட்டும் இல்லாமல் அஸ்ஸாம் மாதிரியான மணிப்பூர் மாதிரியான பகுதிகளுக்கு ட்ரெயினில் அவங்க வந்து பயணம் செஞ்சு அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு வராங்க. ஒவ்வொரு முறை போயிட்டு வரும்போதும் 10,000 15,000 அந்த பசங்கள்கிட்ட காசு கொடுக்குறாங்க. நீ வேலை செஞ்சதுக்கு காசு கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஒரு ட்ரிப்புக்கே 10,000 15,000 வருது அப்படின்னா மாதத்தில் ஒரு 4 ட்ரிப் போனால் போதும் இல்லை. ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவன் சம்பாதிக்கிறத விட அதிகமாக சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்கல்ல. ஒரு பக்கம் காசும் கிடைக்கிறது, இன்னொரு பக்கம் கஞ்சா மாதிரியான போதைப் பொருட்களும் கிடைக்குன்ற பட்சத்தில் அவனுக்கு அதுதான் சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இதுவும் மிகப்பெரிய அளவில் சிக்கலை உண்டாக்கியிருக்கு இந்த அரசுக்கும் மக்களுக்கும். இதில் என்ன ஒரு பெரிய கொடுமை அப்படின்னா, இவங்க எல்லோருமே இன்னைக்கு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு டிஜிட்டலாகவே இணைஞ்சிருக்கிறாங்க. இணைய வழியாகவே அவங்க வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் என்னென்ன இந்த சோஷியல் மீடியாஸ் இருக்கோ எல்லா வகையிலும் இணைஞ்சிருக்கிறாங்க. கோட்வேர்டை பயன்படுத்தி ரொம்ப அழகாகவே இன்றைக்கி அவங்க வியாபாரம் செய்கிறாங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் கிளியராக பண்ணக்கூடிய வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஏன்டா இதை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஏன் என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு தடய அறிவியல் சோதனை கூடங்கிறது ஒன்று தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் ஒரு காலத்தில் 10 வழக்கு போடப்பட்ட இடத்துல இன்றைக்கி 100 வழக்கு வருது. அந்த 100 வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு வழக்குக்கும் நம்ம தடய அறிவியல் சோதனை கூடத்துக்கு அனுப்பும் பொழுது அவங்க அதை ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட் கொடுக்கறதுக்குள்ள எங்கள் மேலே வந்து சார்ஜ் ஷீட்டே போடலை அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஜாமீன் வாங்கிட்டு போயிடுறாங்க. அவங்க பின்னாடி அலைய முடியாமல் காவல்துறை தடுமாறுறாங்க. ஏன்னா என்ன பண்ணுறதுனே இல்லை முடியல. ஏன்னா இருக்கிற நமக்கான ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்குங்கிற ஒரு காரணம் இருக்குது. அதே போல் வழக்கில் நம்ம சார்ஜ் ஷீட் உடனே போடவும் முடியல, அதனால் சம்மந்தப்பட்டவங்க வெளியே போயிடுறாங்க. அவங்கள பிடிச்சிட்டு வந்து மறுபடியும் உட்கார வச்சு போகிறதுக்குள்ளே அடுத்து ஒரு 100 வழக்கு வந்துடுது. அது பின்ன அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை குறிப்பிடுறாங்க. இந்த வழக்கை, அதாவது கஞ்சா மாதிரியான போதை வழக்கை பொறுத்த அளவுக்கு ஒருத்தன் வித்தான், அவன் நாங்கள் பிடிச்சோம், இது மட்டும்தான் இந்த வழக்கில் இருக்குமே தவிர யார் வித்தவனுக்கு கொடுத்தது அப்படிங்கிற கேள்விக்கு பதிலே இருக்காது. இவனுக்கு யார் கொடுத்தா அவனுக்கு யார் கொடுத்தான்னு போனாலே அது மிகப்பெரிய முதலைகளுக்கு கிட்ட போய் நிற்கும். அந்த முதலையோட வாயில நம்மளால மாட்ட முடியாதுங்கிற காரணத்தினால பல காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் இதை வந்து மனம் நொந்து இதை அமைதியாக இருக்கிறாங்கன்றதான் இதில் உண்மை. அது காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகள் கூட இதில் வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியலையேன்னு கையை கட்டி போட்டிருக்காங்களேன்ற ஒரு காரணத்தினாலேயும் அமைதியாக இருக்கக்கூடிய சூழல் அதை உருவாகிறது அப்படிங்கிற மாதிரியும் இதில் சொல்கிறாங்க. நம்மள்கிட்ட ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதே போல் நம்ம என்னதான் கண்டுபிடிச்சாலும் அந்த ஹப்புங்கிறது அப்படியே ஆக்டோபஸ் மாதிரி எங்கேருந்து வருதுனே தெரிலங்கிற அளவுக்கெல்லாம் வந்து சொல்லும்பொழுது உள்ளபடி இந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் எத்தனை நூறு ஆண்டுகள் ஆகுன்றதெல்லாம் தெரியல. சரி, இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா? இவ்வளோ அவங்க வந்து மாணவர்கள் சிக்கிட்டாங்கன்றீங்க, பெண்கள் கூலி யூஸ் பண்ணுறாங்கன்றீங்க, கஞ்சாக்கு அடிமையாயிட்டாங்க, போதை மாத்திரைக்கு அடிமையாயிட்டாங்க, எல்லாம் சொல்கிறீங்க, ஓகே, பட் என்ன நாங்கள் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது 3 விஷயம் இதில் வந்து சொல்கிறாங்க. 3-4 விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அது வந்து சின்னவங்க பெரியவங்க இல்லாமல் பாரபட்சமே இல்லாமல் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ரெண்டாவது, சிகிச்சை மையங்களை உருவாக்கணும். இந்த சிகிச்சை மையங்கள் பெயரளவில் இல்லாமல் நடைமுறை அளவில் இதை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அறிவுரையாக சொல்லப்படுகிறது. மூணாவது, கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த கவுன்சிலிங் கொடுக்கறது நாங்களாம் வழக்கமாக பண்ணிட்டு தானே இருக்கோன்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் இதுக்குன்னு சிறப்பான அந்த சிகிச்சை மையங்களில் சிகிச்சை பெறக்கூடியவர்கள் இது வந்து நம்ம ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம், மனநோய்க்கு நமக்கு இருக்குது, அது அந்த மாதிரி ஒரு தாட்டில் இல்லாமல் இந்த பிரச்சனையை எந்த முறையில் எடுத்து சொன்னால் அவங்களுக்கு சரியான முறையில் ஆலோசனையாக ஒரு சொன்னால் அவங்க சரியான முறையில் கேட்பாங்களோ, அது அவங்களுக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்துமோ, அதை கற்றறிந்த அறிஞர்களையும் மருத்துவர்களையும் வைத்து இந்த சிகிச்சை மையங்களில் கவுன்சிலிங் கொடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதற்கு பிறகாக இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபடக்கூடிய அரசியல்வாதிகள், காவல்துறையினோட உயர் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட எல்லோரையுமே கடுமையாக தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நாலாவதாக சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் பண்ணீங்கன்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அப்போ 100% முடியுமான்னு கேட்டால் 100% யாராலையுமே முடியாது. ஆனால் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நமக்கு, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமாகவே இருக்குது. எப்படி காவல்துறைக்கும் அரசுக்கும் இருக்கோ அதை விட அதிகமாக ஒரு படி மேலே மக்களாகிய நமக்கு இருக்குது. அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டாலே நம்மளால் குறைஞ்சது ஒரு 70-80% இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படிங்கிற செய்தியை சொல்லி முடிக்கிறாங்க சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த வல்லுநர்கள். ஆக இந்த கஞ்சா இது இன்னும் நிறைய தரவுகள் இருக்குது. ஆனாலும் இது சுருக்கமாக சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, சில வார்த்தைகளை நான் தவிர்த்துட்டேன். ஏன்னா ஒரு இந்த மாதிரி மாத்திரையோட பேரே தெரியாத ஒருத்தன் அந்த மாத்திரையோட பேரை தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டாங்கன்னா அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனையாகுமென்ற காரணத்தினாலே சில மாத்திரைகளுடைய சில விஷயங்களை நான் தவிர்த்து இருக்கிறேன். இதுதான் இன்றைய சமூகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனை அரசும் கவனத்தில் கொள்ள வேண்டும், அதே போல் மக்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரக்கூடிய செய்தி. போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணுங்கிற ஒரு கொள்கையோட ஒரு நோக்கத்தோட நகர்வோம். நன்றி.